வணக்கம், இது hottea. இன்னைக்கு சூடாக சுவையாக விறுவிறுப்பான hottea தான் உங்களுக்கு பரிமாறப் போகிறேன். தமிழ்நாட்டில் ஓட்டலுக்குன்னு ஒரு தனி முத்திரை பதித்த ஒரு நிறுவனம் சென்னையில் தொடங்கி தமிழ்நாட்டின் பல ஊர்களில் கிளை பரப்பி வெளிநாடுகளில் கொடி நாட்டிய hotel நிறுவனம் அது. உணவு என்றால் இங்கே சாப்பிட்டுட்டு போனோம் அப்படின்ற எண்ணத்தை சென்னை மக்களுக்கு மட்டுமல்ல, சென்னையை நோக்கி வந்த பிற ஊர் மக்களுக்கும் ஆசையை தூண்டிவிட்ட ஒரு hotel. அப்படிப்பட்ட hotel ஒரு சர்ச்சையில் சிக்கி அதிலிருந்து வெளியே வந்து நடந்து கொண்டிருக்கிறது. வெளிநாடுகளில் நடத்தி வருகிற அந்த குழுமத்தில் ஒருவர் பங்குதாரராக இருக்கிறார். அந்த பங்குதாரர் டோட்டலாக ஃபாரினில் இருக்கிற ஓவர்சீஸ் ஹோட்டலை மட்டும்தான் கவனிக்கிறார். அவர் ஏற்கனவே ஒரு நடிகை வழக்கில் சிக்கியவர், பாஸ்போர்ட் வழக்கில் சிக்கி சென்னை சிறையில் இருந்தவர். ஆனால் வெளி உலகத்துக்கு பல பேருக்கு தெரியாது. அந்த பாஸ்போர்ட் மோசடி சிக்கிய போதுதான் ஓரளவுக்கு விஷயம் ஃப்ளாஷ் ஆச்சு. அதன் பிறகு அவர் திரும்ப ஃபாரின் போய் நிறைய கிளைகளும் தொடங்கினார். அந்த வெளிநாட்டு பங்குதாரராக இருந்து கொண்டு செயல்படுகிற அந்த நபர் லண்டனில் வசித்து வருகிறார் குடும்பத்தோட. லண்டனில் வசிக்கும் போது மனைவி மகளுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக ஒரு பெரிய சண்டை வலுக்கிறது. வீட்டில் இருந்து கொண்டு சண்டை வலுத்ததால் மனைவியும் மகளையும் கழுத்தை பிடித்து பால்கனியிலிருந்து வெளியே தள்ளுவதற்கு முயற்சிக்கிறார். அதன் பிறகு ஒரு பெரும் போராட்டத்திலிருந்து மனைவி மகளும் தப்பி வீட்டுக்குள் வந்து விடுகிறார்கள். வீட்டில் வந்து அறையை பூட்டிக் கொள்கிறார்கள். அந்த hotel ஓனர் என்ன பண்ணுறாரு, வீட்டிலேருந்து இறங்கி தப்பிச்சு போயிடுறார். சில மணி நேரங்கள் அறைக்குள்ளிருந்து மனைவி மகள் வெளியே வந்து பார்த்தா அவர் இல்லை. போலீஸில் புகார் கொடுக்குறாங்க, என்னையும் என் மகளையும் என் கணவர் கொல்ல முயற்சித்தார் அப்படின்னு ஒரு புகார். இது தெரிஞ்ச உடனே தேடி பார்க்குறாங்க, ஆள் இல்லை, எஸ்கேப்பு. எப்படியோ தப்பித்து ஐரோப்பாவில் வேறு சில நாடுகளில் பதுங்கி இருந்து தலைமறைவாக இருந்து இந்தியாவுக்கு வந்துடுறார். லண்டனில் அவரை தேடிக்கொண்டிருக்கிறது போலீஸ். இனி லண்டனுக்கு அவரால் போக முடியாது. இது மட்டுமல்ல, கம்ப்ளைண்ட் கொடுத்த மனைவி தமிழ்நாட்டுக்கு வந்து டைவர்ஸும் ஃபைல் பண்ணிட்டாங்க. இப்போ சிங்கப்பூரில் இருக்கிற ஹோட்டல்கள் மற்றும் ஆஸ்திரேலியா, அமெரிக்காவில் இருக்கிற ஹோட்டல்கள்லாம் எப்படி ராயல்ட்டி வாங்குவது என்பது தெரியாமல் முழித்து கொண்டிருக்கிறார். சில hotel ப்ராப்பர்ட்டி மனைவி பெயரிலும் சில hotel ப்ராப்பர்ட்டி மகள் பெயரிலும் இருப்பதால் அவருக்கு இன்னும் கடும் சிக்கல். இப்போது டைவர்ஸ் வேற ஃபைல் பண்ணதால் தவித்து கொண்டிருக்கிறார். எப்படி போய் தீர்க்க முடியும் என்று தெரியாமல் அவருடைய உறவினர்கள் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். காரணம், ஏற்கனவே வெளிநாட்டில் hotel நடத்தி வருகிற அந்த பங்குதாரின் தந்தை எப்படியெல்லாம் சிக்கி கஷ்டப்பட்டார் என்பது இவருக்கு தெரியும். தந்தை கஷ்டப்பட்டதை பார்த்து வளர்ந்த மகன் இப்படி ஒரு முடிவுக்கு ஏன் வந்தார் என்பது தெரியவில்லை. அதாவது பிடிக்கலாம் டைவர்ஸ் பண்ணிட்டு போயிருக்கலாம் மனைவியை, அம்மாக்காக பேசின மகளையும் அடித்திருக்க வேண்டியதில்லை. ஒரு கட்டிய மனைவியும் பெற்ற மகளையும் அடித்து கொடுமைப்படுத்துவது எத்தனை பெரிய கொடுமை. அது இந்தியாவில் இல்லை, எங்கே நடந்தாலும் கொடுமை தான். ஆனால் லண்டனில் சிக்கி இருப்பதால் அவரால் வெளிநாட்டுக்கே செல்ல முடியாத நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. அடுத்த சில நாட்கள் அல்லது இன்னும் சில மாதங்களில் பெரிய பரபரப்பு செய்தியாக கூட வரக்கூடும்.